Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கார்த்திகை தீப ஸ்பெஷல் அப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அப்பத்துக்கு நம்ம அரிசியை ஊற வச்சு அரைச்சி கஷ்டப்பட்டு செய்வோம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் வீட்டில் இருக்க ஒரு கப் கோதுமை மாவை பயன்படுத்தி சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிடத்தில் ரொம்ப ஈஸியாக செய்து முடிச்சிடலாங்க. இதுக்கு அதிக பொருளும் தேவைப்படாதுங்க. இந்த கோதுமை மாவை பயன்படுத்தி அப்பம் ரெசிபியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த கோதுமை மாவு அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் அரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்க்குறேன். இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வெல்லத்தை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். கம்பி பதெல்லாம் எதுவும் தேவை கிடையாதுங்க. வெல்லம் நமக்கு கரைஞ்சி வந்தால் போதுங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெல்லத்தை நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சிச்சுங்க. நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம் கோதுமை மாவோட. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். மாவு ஜலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். ரவை சேர்த்து அப்பம் செய்யும் போது நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. இப்போ இதில் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வெல்லத்தை சேர்த்துக்கலாங்க. நல்லா சூடாக இருக்கும்போது வெள்ளைக்கரைசலை சேர்த்துக்குங்க. இப்போ வெள்ளைக்கரைசல் சூடாக இருக்கும்போது சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி பத்தலைங்க, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் இட்லி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் தாங்க இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் எண்ணெய் குடிச்சிருங்க அப்பம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற விட்டுடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம மற்ற பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் வாசனைக்கு தட்டிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இனிப்பு சுவையை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக ஆப்பத்து சோடா சேர்த்துருக்கேன். எட்டு சீல் தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி தாளிப்பு கரண்டில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து இந்த தேங்காவை நல்லா வறுத்துட்டு சேர்த்துருக்கேங்க. இந்த நெய்யோட தேங்காய் வறுத்துட்டு இந்த அப்பத்தில் சேர்க்கும் போது நம்ம அப்பம் சாப்பிடும்போது வாயில் கடி போடும்போது நல்ல சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த தேங்காவை நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இது நல்லா கெட்டியாக இருக்குது ஊறுறதுனால மாவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டான பக்குவத்தில் மாவு மிக்ஸ் பண்ணியாச்சு. இது பொரிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடுபடுத்தியிருக்கேன். நல்லா எண்ணெய் சூடாக இருந்தால் அப்பம் ஊற்றும் போது நல்லா புஸ்ஸுன்னு எலும்பி வரும். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பு மிதமான தீயில வச்சுட்டு இப்போ நம்ம அப்பத்தை சேர்த்துக்கலாங்க. ஒரு கரண்டியால் குட்டி குட்டியாக உங்களுக்கு எந்த சைஸில் அப்பம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாங்க மாவை. இப்போ நான் மீடியம் சைஸில் மாவு ஊற்றிருக்கேன். நல்லா ஃபஸ்ட்டு ஊற்றின அப்போல்லாம் நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ திருப்பி விட்டு மிதமான தீயிலே நல்லா வேகட்டுங்க. இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்த அப்பத்தை எடுத்துடலாங்க. நல்லா கலர் வந்திருக்கு பாருங்கள். வச்சுட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம நார்மலாக அப்பம் செய்கிறதுனா அரிசி ஊற வச்சு கஷ்டப்பட்டு செய்வோம். அந்த மாதிரி இல்லாமல் வீட்டில் இருக்க ஒரு கப் கோதுமாவும் அரை கப்பும் வெல்லத்தை வச்சு சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் அருமையாக இருக்குது பாருங்கள். அந்த தேங்காய் சீலோடு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் அப்பம் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அப்பம் இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இதை ரொம்ப ஒரு நாள் செய்து வச்சுக்கிட்டோன்னா ரெண்டுலேருந்து மூணு நாள் கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். சீக்கிரம் கெட்டும் போகாது. நம்ம தேங்காவை வறுத்துட்டு சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த அப்பம் ரெசிபியை இதே முறையில் இதே அளவுக்கோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.